نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن نبينا محمدا عبده ورسوله، صلى الله على سيدنا وحبيبنا وشفيعنا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. وقال أيضا: والضحى والليل إذا سجى. صدق الله العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: لا تزول قدم عبد يوم القيامة حتى يسأل عن أربع: عن عمره فيما أفناه، وعن شبابه فيما أبلاه، وعن ماله من أين اكتسبه وفيما أنفقه، وعن علمه ماذا عمل به، أو كما قال صلى الله عليه وسلم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இந்த வையகத்தை படைத்து பரிபாலிக்கின்ற அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தமானதாகும். ஸலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் இடேற்றமும் எங்கள் தலைவர் மேலான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபஉ தாபிஈன்கள், கியாமத் வரும் வரக்கூடிய அனைத்து முஃமினான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஜும்மாவுடைய கடமையை நிறைவேற்ற வந்திருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா எந்த விடயங்களை நமக்கு ஏவி இருக்கின்றானோ அவைகளை வாழ்க்கையிலே முடியுமான அளவுக்கு எடுத்து நடக்கும்படியாகவும், எவைகளை விட்டும் தடுத்திருக்கின்றானோ அவைகளை விட்டும் முற்றும் முழுதுமாக தவிர்த்து கொள்ளும்படி முதற்கண் அடியேனுக்கும் அப்பால் உங்களுக்கும் வன்மையுடன் கட்டளையிடுகின்றேன். கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா எங்கள் அனைவருக்கும் ஒரு புதிய வருடத்தை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் மீண்டும் தந்திருக்கிறான். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா வரக்கூடிய இந்த முஹர்ரம் பெரும்பாலும் இன்று அல்லது நாளை அந்த முஹர்ரத்தை நாங்கள் அடைய இருக்கின்றோம். அதை ஆரோக்கியமாக சந்தோஷமாக அடைவதற்கு நம் அனைவருக்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புதிய வருடம் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் அந்நிய மக்களுக்கு, மாற்று மத சகோதரர்களுக்கு வரக்கூடிய புதிய வருடம் போல அல்ல முஸ்லிம்களாகிய நாங்கள் சந்திக்கக்கூடிய புதிய வருடம். எங்களுடைய 12 மாதங்கள் முஹர்ரம்ல இருந்து ஆரம்பிச்சு துல்ஹிஜ்ஜா 12வது மாதம் கழிச்சுட்டு இருக்கிறோம். நாங்கள் ஒரு விஷயத்தை விளங்கணும், எங்களுக்கு வரக்கூடிய புதிய வருடங்கள், புதிய வருடம் இருக்குதே, இது வீணான செயல்களையும் களியாட்டங்களையும் பாவமான காரியங்களையும் ஈடுபடுவதற்காக வேண்டி தரப்பட்ட ஒன்று அல்ல. எங்களுடைய கடைசி மாதம் துல்ஹிஜ்ஜா, இதுல பாருங்க, அமலுக்குரிய மாதமாக அல்லாஹ் அந்த கடைசி மாதத்தை அல்லாஹ் ஆக்கி வச்சிருக்கிறான். ஆரம்ப 10 நோன்புகள் துல்ஹிஜ்ஜாவுடைய 10, அது பெருநாளுடைய 10ஆக அல்லாஹ் ஆக்கி, அதிலையும் தியாக திருநாள் மிகப்பெரிய உன்னதமான கண்ணியமான ஒரு நபியுடைய வரலாறே அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா இந்த உம்மத்துக்கு பாடமாக சொல்லி காட்டி, உங்களோட வாழ்க்கை இப்படி இருப்பதுதான் சிறந்தது என்று அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா மாதத்தினுடைய கடைசி மாதமாகிய துல்ஹிஜ்ஜால் அல்லாஹ் பாடம் புகட்டினான். அது முடிய முஹர்ரம் எங்களுடைய புதிய வருடத்தினுடைய ஆரம்ப மாதம். முஸ்லிம்களாகிய நாங்க விளங்கணும் எங்கட மாதங்களை. நாங்க ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் எல்லாம் விளங்கி வச்சிருக்கு. அதுல இருக்கிற எல்லா முசீபத்தும் எங்களுக்கு தெரியும். ஜனவரியில என்ன முசீபத் இருக்கின்று தெரியும், பிப்ரவரியில என்ன இருக்கின்றும் தெரியும், மார்ச்சில் என்ன இருக்கின்றும் தெரியும். சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எங்கட இஸ்லாமிய மாதங்கள் முஹர்ரம் ஆரம்பிக்கக்கூடிய இந்த முஹர்ரம் மாதம், இதனுடைய சிறப்பு அம்சம் என்ன? இந்த மாதத்தை அடைஞ்சா என்ன செய்யும்? ஒரு புதிய வருடத்தை ஒரு முஸ்லிம் அடைவது அவன் எப்படி நடந்து கொள்ளணும் அந்த மாதத்தில், அந்த வருடத்துக்குரிய தயாரிப்புகள் என்ன? சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முஹர்ரமுடைய மாதத்துல கூட அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா எங்களுக்கு படிச்சு தார பாடம் ஆஷூராவுடைய நோன்பு, ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய தியாகத்தை அல்லாஹ் படிச்சுட்டான். அங்க முடியிற துல்ஹிஜ்ஜால இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய பாடத்தை அல்லாஹ் படிச்சு தந்தான், தியாகத்தை அல்லாஹ் படிச்சு தந்தான், ஒரு குடும்பமாக எப்படி வாழணும் அல்லாஹ் படிச்சு தந்தான், உம்மத்துடைய கவலை அல்லாஹ் படிச்சு தந்தான். சகோதரர்களே, அது மட்டுமல்ல, அந்த குடும்பமே ஹிஜ்ரத் செஞ்ச பாடத்தையும் அல்லாஹ் படிச்சு தந்தார். அதே போலதான் இந்த முஹர்ரமுடைய ஆரம்ப மாதமும் எங்களுக்கு படிச்சு தர பாடம் மிகப்பெரிய ஹிஜ்ரத்துடைய ஒரு பாடம், மிகப்பெரிய ஒரு ஹிஜ்ரத்துடைய பாடம். சோர்களே, மாற்று மதத்தவர்களுடைய மாத கணக்குகளை போல வருட கணக்குகளை போல அல்ல எங்கட கணக்கு. எங்கட ஹிஜ்ரத் என்று சொல்றது ஒரு தனி பாடம். அது இஸ்லாமிய வரலாறு. அது நபியுடைய அந்த காலத்துல ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவருடைய ஆட்சிக்கு கீழால மஷூரா கொண்டு வந்தாங்க. இஸ்லாமிய வருடத்தை எங்கிருந்து ஆரம்பிக்கிறது, இஸ்லாமிய கணக்கு, இஸ்லாமிய வருடம், மாதம் எப்படி நாங்க ஆரம்பிக்கிறது, எதிலிருந்து துவங்கிறது என்ற மஷூரா முன்வைக்கப்பட்டுச்சு. எல்லாம் முஹர்ரம் முஹர்ரம் என்று சந்திக்கிறது தான். முஹர்ரம் விளங்குவோமே முதலாவது. இன்றைக்கு நாங்க டிசம்பர் 31 கொண்டாடுற அளவுக்கு கூட அந்த நாள்ல நாங்க எங்கட சந்தோஷங்களை வெளிப்படுத்துறத போல கூட முஹர்ரமுடைய மாதத்துல அவ்வளவு பெருசா சந்தோஷங்கள் இல்ல. இதுக்கு நான் நினைக்கிறது ஒரு காரணம், சில பேருக்கு அது எப்பண்டே தெரியாது, சிலருக்கு அது எப்பண்டே தெரியாது. ஒன்று புறக்கல்ற பார்த்து அப்படி இப்படி தெரிஞ்சு வச்சிருந்தா சரி, இல்லாட்டி யாருக்குமே தெரியாது. ஏன் டிசம்பர் 31 தானே படிச்சிருக்கிறோம் நாங்க. இஸ்லாமிய வரலாறுல இருக்கிற ஹிஜ்ரியை நாங்க படிச்சில்லை. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் 4 கருத்துகள் முன்வைக்கப்பட்டுச்சு. நாலு முஷூராக்கள் முன் வச்சாங்க. சில சஹாபாக்கள் சொன்னாங்க, ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்கள் பிறந்த நாள் இருக்குது, அந்த நாளை ஹிஜ்ரி ஆண்டாக நாங்க அறிமுகம் செய்வோம். இன்னும் சில சஹாபாக்கள் சொன்னாங்க, இல்ல நபியோங்க வஃபாத்தாகின நாளை நாங்க ஹிஜ்ரி ஆண்டாக நாங்க அறிமுகம் செய்வோம். இன்னும் சில சஹாபாக்கள் சொன்னாங்க, நபித்துவம் கொடுக்கப்பட்ட அந்த ஆண்டு அதை நாங்க ஹிஜ்ரி ஆண்டாக சொல்லுவோம். நாலாவது மஷூரா வந்துச்சு, மக்கால இருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சோமே அதை நாங்க ஹிஜ்ரி ஆண்டாக அறிமுகம் செய்வோம். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க முடிவு செஞ்சாங்க. அந்த ஹிஜ்ரத்துடைய பயணம் அன்றிலிருந்து தான் இந்த ஹிஜ்ரி ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆகவே இஸ்லாமிய வரலாறு இருக்குது. சும்மா ஹிஜ்ரி ஹிஜ்ரின்னு வாயால சொல்றது அல்ல. 1440, 1441 சொல்லி கணக்கு வைக்கிறது அல்ல. பெரியோரு தியாகம் செய்யப்பட்டிருக்கு, பெரியோரு தியாகம் செய்யப்பட்டிருக்கு. கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், வயோதிபர்கள் முழு சொத்தையும் கொடுத்துட்டு அந்த மக்கால இருந்து தந்த தீனை பாதுகாத்துக் கொள்ள கஷ்டமான கட்டத்தில் அல்லாஹ்வுடைய கட்டளையின்படி அந்த பூமியில இருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்தார்கள். அதுதான் ஹிஜ்ரத். மிகப்பெரிய ஒரு திட்டம் போடப்பட்டு முழு மக்கால இருந்த அந்த முஸ்லிம்களும் தன்னுடைய இஸ்லாத்தை பாதுகாத்துக் கொள்வதற்காக வேண்டி அங்கிருந்து புறப்பட்டார்கள் மதீனாவுக்கு. கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எத்தனையோ சம்பவங்கள் கிதாபுகள்ல பதிவாகி இருக்குது. ஹிஜ்ரத்துடைய சம்பவம், ஹதரத் ஷுஐப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஹிஜ்ரத்துக்காக வேண்டி வெளியாகிறாங்க மக்கால இருந்து. மக்காவுடைய காபிர்கள் பிடிச்சு கொண்டாங்க. அவங்களுக்கு மக்கால முஸ்லிம்கள் நிம்மதியாக வாழவும் கூடாது, அதே போல அங்கிருந்து வெளியே போய் நிம்மதியாக வாழவும் கூடாது. இது ரெண்டுமே அவங்களோட டார்கெட் தான். இங்க இருந்தாலும் உங்களுக்கு நிம்மதி இல்ல, நீங்க நிம்மதியை தேடி வேற இடத்துக்கு அனுப்புறதுக்கும் நாங்க தயார் இல்லை. ஹதரத் ஷுஐப் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொன்னாங்க, உங்களுக்கு எல்லாம் தெரியும், நான் அம்பெய்யத்திலையும் ஈட்டி விடுறத்திலையும் நல்ல நல்ல தேர்ச்சி பெற்றவன். ஆகவே எனக்கிட்ட நீங்க நெருங்கிறது சாத்தியம் இல்லை. எப்ப எந்த அம்பு கூட்டுல இருக்கிற அம்புகள் எல்லாம் முடியுதோ அதுக்கு பின்னாலே இந்த வாளை கொண்டு நான் தாக்குவேன். அதுவும் உடைந்து போனால் அதுக்கு பின்னால நீங்க என்னைய பிடிச்சு கொண்டு வேண்டிய ஒன்று செய்யுங்க. ஆனா அதை விட நல்ல மஷூரா உண்டு உங்களுக்கு நான் சொல்லவா, நல்ல ஒரு அபிப்பிராயம் சொல்லவா? என் சொத்துகள் இருக்குது, என் கால்நடைகள் இருக்குது, என் வீடு வாசல்கள் இருக்குது, எல்லாத்தையும் எடுத்துக்கொள்ளுங்க, என்னைய விடுங்க, நான் மதீனாவுக்கு போகணும் என்று சொல்லி ஹிஜ்ரத்துக்காக தன்னுடைய முழு சொத்தையும் கொடுத்துட்டு போனாங்க வெறும் கையோடு. கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபியிடத்துல போறாங்க. அல்லாஹ் ஆயத் திறக்கிறான். وَمِنَ النَّاسِ مَن يَشْرِي نَفْسَهُ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ. அல்லாஹ்வுடைய அன்புக்காக, அல்லாஹ்வுக்காக, அல்லாஹ்வை அடைய சொல்களே எல்லாத்தையும் கொடுத்துட்டு வந்தவர், முழு துன்யாவையும் கொடுத்துட்டு வந்தவர். கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்படியாக தியாகம் செஞ்சு சில சஹாபாக்கள் கண் பார்வை இல்ல, உம்மு மக்தூமி ரலியல்லாஹு தஆலா போன்ற சஹாபாக்கள் கண் பார்வையற்றவர்களை ஹிஜ்ரத் செஞ்சாங்க. 100 120 வயசை தாண்டினவர்கள், சிறு சிறு குழந்தைகள். சொல்களை மிகப்பெரிய வரலாறு ஹிஜ்ரத்துடைய வரலாறு. நேரம் சுருக்கமாக இருக்குது. கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆகவே அப்படியான பெருமதியான ஒரு மாதத்தில தான் நாங்க இருக்கிறோம். இன்னும் ஒரு சில நாட்கள்ல அந்த முஹர்ரம நாங்க சந்திக்க இருக்கிறோம். இஸ்லாமிய மாதங்களில் முதலாவது மாதமான அந்த முஹர்ரம சந்திக்க இருக்கிறோம். நாங்க என்ன செய்யணும் என்பதுதான் கேள்வி.
நாங்க என்ன செய்யணும் முஹர்ரமுடைய மாதத்தில்? கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மூத்தவர்கள், மூத்த உலமாக்கள் எங்களுக்கு காட்டித்தார வழிகள் ஒன்றுதான், வழிமுறைகள் ஒன்றுதான். நீங்க உங்களை சுய விசாரணை செஞ்சு கொள்ளுங்க. துல்ஹிஜ்ஜாவுடைய கடைசி பகுதியில முஹர்ரம சந்திக்க இருக்கிறோம், புதிய வருஷத்தை சந்திக்க இருக்கிறோம். என்ற சென்ற வருடத்தினுடைய அமல்கள் என்னது, சென்ற வருடத்தினுடைய அமால்கள் என்னது, என்ற பாவத்தினுடைய நிலை என்ன? சொல்களை சுய விசாரணை செய்யணும். இத்தனை வயசு, 50, 60, 70 வயசாகிட்டு என்ற தொழுகையினுடைய நிலைமை என்ன, என்ற தொழுகையினுடைய நிலைமை என்ன? நான் எந்த அளவுக்கு குர்ஆனோட தொடர்பாக இருக்கிறேன், எந்த அளவுக்கு நல்ல காரியங்களை தொடர்புடையவனாக இருக்கிறேன், எந்த பாவங்கள் இருந்து எவ்வளவுக்கு நான் விடுபட்டு இருக்கிறேன். கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, சுய விசாரணை செய்யணும். கியாமத்தில் அல்லாஹ் கேட்கறதுக்கு முன்னால ஒவ்வொரு அடியானும் தன்னை தான் தொட்டு கேட்கணும். இப்படியே என் வாழ்க்கை கழிஞ்சா என் சக்கராத்திர நிலைமை என்ன, என் மௌத்த நான் எப்படி சந்திக்கிறது, கபருடைய வாழ்க்கை, மஹ்ஷருடைய வாழ்க்கை, மீசான், சுராத். கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, துல்ஹிஜ்ஜாவுடைய கடைசியில இருக்கிறோம். கொஞ்சம் சிந்தனைக்கு எடுப்போம். தனிமையில ஒரு இடத்துல உட்காருவோம். பேசினது போதும். நின்று கொண்டு அங்கேயும் இங்கேயும். இன்னைக்கு மக்களுக்கு பள்ளியில உட்கார நேரம் இல்ல, வெளியில நேரம் கழிக்க நேரம் இருக்கு. துனியாவை பத்தி பேசி பேசி பொய்களை பேசி பேசியே காலம் போகுதுங்கிற. நான் எங்கேயும் சொல்றதுதான், தொழுக முடிஞ்சா சலாம் கொடுத்துட்டா பெரிய போர்டு ஒன்று மாட்டி வச்சிருக்கு, அஸ்தக்ஃபிருல்லாஹ் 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 அல்லாஹும்ம அன்த ஸலாம் வ மின்க ஸலாம் தபாரக்த யா ஸல் ஜலாலி வல் இக்ராம். இத ஓத நேரம் இல்லை, இத ஓத நேரம் இல்லை. உட்கார்ந்து சுப்ஹானல்லாஹ் 33 தடவை, அல்ஹம்துலில்லாஹ் 33 தடவை, அல்லாஹு அக்பர் 34 தடவை சொல்ல நேரம் இல்லை. அவசரம் போகணும். ஆனா ஏதோ ஒரு தேவைக்காக வேண்டிதான் போகிறார் என்றால் பரவாயில்லை. அப்படி ஒரு 2 பேர் தான். பாக்கி உள்ளவர்கள் என்ன வேலை சோர்களே? ஷைத்தான் அவர்களை வழி கெடுக்கிற விஷயத்துல அவன் செய்யற முயற்சியில் அவன் வெற்றி கண்டு விட்டான். மஸ்ஜிதுல இருக்கிறதுக்கு இன்பம் இல்லை, அல்லாஹ் இடத்துல துஆ கேட்க இன்பம் இல்லை. அதெல்லாம் கேட்கணுமா? அது பல பிரச்சனை. அதை நான் பேச வரல. அதுக்கு நேரம் கொடுக்கிறது அது தவறு, அது தவறு. ஆனா வெளியில போய் உட்கார்ந்து கொண்டு ஒன்றுக்குமே இல்ல, அவன் ஆட்சிக்கு வந்தா நல்லா இருக்கும், இவன் அதை செஞ்சா நல்லா இருக்கும், அவன் வந்தா இதை பெரட்டுவான், இவன் வந்தா அதை பெரட்டுவான்னு சொல்லி ஒன்றுக்குமே இல்லாத பச்சை பொய்களை எங்களை வாயால பேசிக் கொண்டிருக்கிறோமே. கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, எவ்வளவு பெரிய பாவம் இது.
எவ்வளவு பெரிய பாவம். நிறுத்துவோம் சகோதரர்களே இவைகள். இதெல்லாம் பாவங்கள், இதெல்லாம் பாவங்கள். எங்களோட பாவங்களை விட்டும் நாங்க எங்களை பாதுகாத்துக் கொள்ளணும். வரக்கூடிய இந்த புதிய வருஷத்துல இருந்து எங்களோட பாவத்தில இருந்து நாங்க விலகணும். அடியான் பாவம் செய்யக்கூடியவன் தான், ஆனா அல்லாஹ் எதிர்பார்க்கிறான், அடியான் என்னிடத்துல மன்னிப்பு கேட்க மாட்டானா, என்னிடத்துல கண்ணீர் வடிக்க மாட்டானா, கையேந்த மாட்டானா? அல்லாஹ் சந்தர்ப்பங்களை தந்து கொண்டே இருக்கிறான். இந்த முஹர்ரமும் ஒரு சந்தர்ப்பம் தான், இந்த முஹர்ரமும் ஒரு சந்தர்ப்பம் தான். சென்ற வருடம் நம்மோடு இருந்தவர்கள் இந்த வருடம் இல்லையே, இந்த முஹர்ரம சந்திக்கலையே. இங்கு உட்கார்ந்திருக்கிற யாருக்காவது சொல்லேலுமா அடுத்த முஹர்ரம் நாங்க சந்திப்போம் என்று? இல்ல சகோதரர்களே. ஆகவே நல்ல எண்ணங்களை உண்டாக்கி எங்கட பாவங்கள்ல இருந்து கலந்து மஸ்ஜிதோட தொடர்பாக கூடியவங்களாக நாங்க மாறோம். ஆக முக்கியம் எங்கட தொழுகையில நாங்க கவனம் செலுத்தணும், எங்கட தொழுகையில நாங்க கவனம் செலுத்தணும். கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு ரொம்ப பயங்கரமாக இருக்குது. முஸ்லிம்களிடத்தில் இருந்து தொழுகை ஏன் கலட்டப்பட்டு கொண்டு போகுது? ஏன் முஸ்லிம்களிடத்திலிருந்து தொழுகை கலட்டப்படுது? எல்லா இடங்களுக்கு போனாலும் மஸ்ஜிதுகள் வெறிச்சோடி காணப்படுது. கட்டுறாங்க மஸ்ஜிதுகளை, முதல் மாடி, இரண்டாம் மாடி, மூணாம் மாடி ஏத்துறாங்க. நிர்வாகிகளுக்கு அது ஒரு தொழிலாக மாறிக்கொண்டு போகுது. நிர்வாகத்துக்கு வந்தாலே பள்ளி கட்டுறதுதான் வேலை, இல்லாட்டி கட்டின பள்ளியை மோடிஃபை பண்றதுதான் வேலை. நான் ஒரு நிர்வாகத்தை குறிப்பாக வைத்து பேசுவதல்ல, பொதுவாகவே சொல்லுகின்றேன். கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மஸ்ஜிதுகள் வெறிச்சோடி போவது கியாமத்துடைய அடையாளம். இன்றைக்கு மக்கள் தொழுகையை விட்டும் தூரமாகிறாங்க. அசானுடைய சத்தம் கேட்குது காதுல, ஆனாலும் கணக்கில்லாம கணக்கில்லாம சொல்களே அல்லாஹ் கூப்பிடுறார். நினைக்க வானம், முஅஸ்ஸினுக்கு சம்பளம் கொடுத்து அதான் சொல்ல வச்சிருக்கு, முஅஸ்ஸின் கூப்பிட இல்ல, முஅஸ்ஸின் அல்ல கூப்பிடுறது. முஅஸ்ஸினுடைய வாயிலிருந்து வார வார்த்தைகளை பாருங்க. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிகப்பெரியவர், அல்லாஹ் மிகப்பெரியவர். சொல்களே, ரோட்ல போறவன் உள்ளம் கொஞ்சமாவது யோசிக்கணுமா இல்லையா? என்ன படைச்சவன் கூப்பிடுறான், அல்லாஹு அக்பர். சுப்ஹானல்லாஹ். இத புறக்கணிச்சிட்டு, இந்த வார்த்தைக்கு மறுப்பு தெரிவிச்சிட்டு ஒரு மனிதன் துனியாவை நோக்கி போறான்னு சொன்னா எவ்வளவு பெரிய கேடு கெட்டவனாக இருக்கு.
எவ்வளவு பெரிய பாரதூரமான ஒரு பாவத்தை செய்யறானா இருக்கு. இதை இன்னொரு முறையில விளங்கலாம். அவன் போகிறான் என்று சொல்றதை விட அல்லாஹ் இன்னும் விருப்பம் இல்ல அவனை அவனுடைய வீட்டுக்குள்ளால எடுக்கிறதுக்கு. இதுதான் உண்மை. அல்லாஹ் விருப்பம் இல்ல, அதானுடைய சத்தம் கேட்டும் ஒருத்தன் தொழுகை இல்லாம வெளியில போறான்டா, அல்லாஹ் இன்னும் விரும்ப இல்ல அவனை மஸ்ஜிதுக்குள்ளால எடுக்கிறதுக்கு. தௌபா செய்யணும், அலோனும் அல்லாஹ் கிட்ட, யா அல்லாஹ், உன்ட மஸ்ஜிதுக்குள்ளால வர நான் தகுதி இல்லையா? உன்ட மஸ்ஜிதுக்குள்ளால வந்து உனக்கு சுஜூத் செய்ய நான் தகுதி இல்லையா? அல்லாஹ் கிட்ட அலோனும். கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, சிலர்களுடைய உடம்பு மௌத்தாகி ஜனாசாவாகினா தான் பள்ளிக்குள்ளால வருது. அது வரைக்கும் பள்ளிக்குள்ளால இல்ல, அது வரைக்கும் பள்ளிக்கு இல்ல. ஜனாசாவாக கொண்டாந்து வச்சுதான் இமாம் அல்லாஹு அக்பர் என்று தக்பீரை கட்டுறாரு. எவ்வளவு பாரதூரம், எவ்வளவு பாரதூரம். சோர்களே, தொழுகை இந்த உம்மத்துக்கு கொடுக்கப்பட்ட பொக்கிஷம், இந்த உம்மத்துக்கு கொடுக்கப்பட்ட பொக்கிஷம். எல்லா கஷ்டங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் துன்பங்களுக்கும் தீர்வு தொழுகையில இருக்கு. அல்லாஹ் சொல்றான், நபியே நீங்களும் உங்களோட குடும்பத்துக்கும் சொல்லுங்க நபியே, தொழும்படி சொல்லுங்க நபியே. குர்ஆன் அல்லாஹ் சொல்றான், வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலாத்தி வஸ்தபிர் அலைஹா லா நஸ்அலுக ரிஸ்கா நஹ்னு நர்சுகுக் வல் ஆகிபத்து லித்தக்வா. நபியே, தொழுகையில கவனமாக இருங்க, உங்களோட குடும்பங்களுக்கும் சொல்லுங்க நல்லா சொல்றார். நாங்க உங்ககிட்ட எதையும் கேட்கல, உங்களோட எல்லா தேவைகளையும் நாங்க பூர்த்தி செஞ்சு தாரோம். அது மட்டுமல்ல, உங்களோட இறுதி முடிவு இருக்குது, மௌத்தாகிற நேரம் சோர்களே நல்ல மௌத்து கிடைக்கும், முடிவு நல்லதாக அமையும். எல்லா கஷ்டங்களும் தீரணுமா? இன்றைக்கு சோழர்களை யோசிச்சு பாருங்க, இங்க உட்கார்ந்திருக்கிற ஒவ்வொருவரும் உங்களோட கல்வை தட்டி யோசிச்சு பாருங்க, எத்தனை பிரச்சனைகளை சுமந்து கொண்டு இந்த இடத்துல உட்கார்ந்திருக்கிறீங்க. நான் பட்டியலிட்டு சொல்லவா, எத்தனை பேர் இன்னமுமே கூலி ஊடு பிரச்சனை, சொந்த ஊடொன்று எடுத்துக்கொள்றதுக்கு வசதி இல்லை, தொழில் பிரச்சனை, நாங்கெல்லாம் யோசிக்கிற பிரச்சனை வேற. அடிப்படையான இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு தொழுகையில இருக்கு.
அடிப்படையான இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு தொழுகையில இருக்கு. தொழில் பிரச்சனை, எந்த தொழிலையுமே நிரந்தரம் இல்லை. போற தொழில சரியான சம்பளம் இல்லை. தேவை ஒரு பக்கம் இருக்குது, சம்பளம் குறைவாக கிடைக்குது. அதனால அந்த தொழிலை கண்டினியூ பண்ண இயலாது, ஜப்ப கண்டினியூ பண்ண இயலாது. எந்த பிசினஸ்ல கை வச்சாலும் லாஸ்ட், முன்னேற்றம் இல்லை. உட்கார்ந்து பேசுறாரு, கதைக்கிறாரு, குடும்பங்கள்லையும் சேர்ந்து ஏதோ ஒரு அடிப்படையில் அவரை முன்னேற்ற முயற்சி செய்யறாங்க. ஆனா முன்னேற்றம் இல்லை, முன்னேற்றம் இல்லை. பிள்ளை பாக்கியம் இல்லாத எத்தனை ஆண்கள் இந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கிறீங்க? பிரச்சனை இல்லையா இது? கல்யாணம் பொண்ணு பேசி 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 இன்னும் பொண்ணு சரி வரல, திருமணம் முடிச்சு வாழ்க்கை சரியாக அமையல்ல, தொலாக் டிவோர்ஸ்ல எத்தனை பேர் உட்கார்ந்து இருக்கிறீங்க? உங்களை பட்டியல் போடலாம் பிரச்சனைகளை, பட்டியல் போடலாம் பிரச்சனைகளை. பொருளாதார சிக்கல், அதிகமான பேர் நாட்டில் இருந்து தொழில் செய்ய இயலாம வெளிநாட்டுக்கு போவதற்காக வேண்டி கொண்டாட்டின நகையெல்லாம் வித்து 8-9 லட்சம் ஏஜென்சிக்கு கட்டிட்டு மிம்பர் மேட பொருத்தம் இல்ல, அவர்களை ஒன்றும் இல்லாம சும்மா இருக்கிறாங்க. சில வார்த்தைகளை பாவிக்கிறார். இது பிரச்சனை இல்லையா? இது பிரச்சனை இல்லையா? எத்தனை நோயாளிகள் உட்கார்ந்து இருக்கிறீங்க, பயங்கரமான நோய்களை சுமந்து கொண்டு. டாக்டர் சொல்லிட்டாங்க என்னாண்டு விளங்குதில்லை என்றாங்க. மருந்து டப்பாவை கையில வச்சு சுத்துற எவ்வளவு பேர். இது பிரச்சனை இல்லையா? இதுக்கெல்லாம் எங்க போய் தீர்வு காண போறீங்க? இதுக்கெல்லாம் எங்க போய் தீர்வு அடைய போறீங்க? யார் இதுக்கெல்லாம் சரியான வழியை காட்டி தர போறா? சோகலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சொல்றான், லா நஸ்அலுக ரிஸ்கா நஹ்னு நர்சுகுக். ரிஸ்க் என்று சொன்னா பௌத்துல போற சாப்பாடு அல்ல, ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விடயங்களும், எல்லா விடயங்களும். இது எல்லாம் சரியாகணுமா? தொழுகையை சீராக்குங்க. ரொம்ப கேவலமாக இருக்குது, வெட்கமாக இருக்குது. மஸ்ஜித்கள்ல உட்கார்ந்து கொண்டு உங்களோட மஸ்ஜிதுல தொழுகை விகிதம் எத்தனை? 60%. சில மஸ்ஜிதுக்கு போனா 70%. தொழுகை 100க்கு 100 முஸ்லிம்கள் தொழணும். ஒவ்வொரு கலிமா சொன்னவருக்கும் அடுத்த வேலை தொழுகதான், தொழுகதான். இந்த தொழுகையிலேயே நாங்க இவ்வளவு கவலையீனமாக இருக்கிறோம் என்றா, கணக்கெடுக்காம இருக்கிறோம் என்றா எவ்வளவு பெரிய அநியாயம் சகோதரர்களே. ஆகவே இந்த முஹர்ரமுடைய மாதம் தொழுகை எங்கட வாழ்க்கையில எங்கட தொழுகையை சீராக்கிற ஒரு வருடமாக, புது வருடமாக ஆக்கிக்கொள்ள முயற்சி செய்வோம். கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கழிந்ததை விட்டுருங்க, கழிந்ததை விட்டுருங்க. அல்லாஹ் இடத்துல தௌபா செய்யுங்க. யா அல்லாஹ், சென்ற வருடம் எத்தனையோ தொழுகையை மண்ணாக்கிட்டேன், எத்தனையோ தொழுகையை மண்ணாக்கிட்டேன். சிலவங்க சேர்த்து அடிக்கிறாங்க இஷாக்கு வந்து சுபஹ தொழுதுட்டு போறாரு, மாஷா அல்லாஹ், லுஹர் அசர் மகரிப் எல்லாம் அடிக்கிறது எப்ப? இஷாவுக்கு. எவ்வளவு பெரிய பாவம். இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபம் மௌகூதா. தொழுகை நேரம் குறிப்பிடப்பட்ட கடமை. கண்ட நேரத்துல தொழுகிறார், கண்ட நேரத்துல தொழுகிறார். தொழுகை எந்த நேரமோ அந்த நேரத்துல தான் தொழும். நாங்க நினைச்செல்லாம் தொழுகிறார். அப்ப சகோதரர்களே, ஒவ்வொரு தொழுகைக்கும் நேரம் தரப்பட்டிருக்கு. ஆக சகோதரர்களே, இந்த முஹர்ரமுடைய இந்த மாதத்தை, இந்த ஹிஜ்ரியுடைய புதிய புத்தாண்ட பல மக்கள் பலவிதமாக யோசிச்சாலும், நாங்க எங்களோட வாழ்க்கையினுடைய திருப்பு முனையாக, நாங்க அல்லாஹ் எங்களை நேசிக்கக்கூடிய ஒரு நல்ல அடியானாக மாற்றுவதற்குரிய ஒரு வருடமாக நாங்கள் எடுத்துக்கொள்வோம். இந்த மாதத்தில இருந்து எங்களோட தொழுகையை சீராக்கக்கூடியவர்களாக, சகோதரர்களே, மஸ்ஜிதுகள்ல வந்து தொழக்கூடியவங்களாக, வீட்டுல தொழுகிறதல்ல, வீட்டுல தொழுகிறதல்ல, மஸ்ஜிதுக்கு வந்து தொழுவோம். ஒவ்வொரு தொழுகையும் மாஷா அல்லாஹ், மஹல்லால இருக்கிறீங்களா மஸ்ஜிதுல வந்து தொழுவுங்க. வீடுகள்ல வெளியில இருக்கிறீங்களா, தொழில்கள்ல இருக்கிறீங்களா, ஆங்காங்கே உள்ள மஸ்ஜிதுகள்ல தொழுதுக்குங்க. இப்படி அஞ்சு நேர தொழுகைகள்ல கவனம் செலுத்துவோம் என்று சொன்னா நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா வாழ்க்கைக்கு தேவையான எல்லா நலவுகளையும் அல்லாஹ் கொண்டாந்து சேர்ப்பான். அது மட்டுமல்ல, எல்லா கெடுதிகளில் இருந்தும் பாதுகாக்கப்படும். ஒரு ஊர்வாசிகள் அல்லாஹுவை பயப்படக்கூடியவர்களாக, ஈமான்தாரிகளாக மாறுவார்களே ஆனால் அல்லாஹுடைய வாதா லஃபதஹ்னா அலைஹிம் பரக்காத்தின் மினஸ் ஸமாஇ வல் அர்த், வானம் பூமியுடைய பரக்கத்தை நாங்க திறந்து தாரோம். அப்படிப்பட்ட நல்ல மக்களாக எங்களை மாற்றி வாழ்வதற்கு அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா இந்த வருடத்தை நமக்கு ஆக்கி அருள்வானாக. யா அல்லாஹ், எங்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னித் தருவாயாக, குற்றம் குறைகளை மன்னித் தருவாயாக, தவறுகள் தப்புகள் அனைத்தையும் மன்னித் தருவாயாக. இரக்கம் உள்ளவனே, கிருபை உள்ளவனே, யா அல்லாஹ், இந்த புதிய வருடத்திலிருந்து எங்களுடைய பாவங்களை விட்டு நன்மையின் பக்கமே எங்களுடைய செயல்பாடுகள் ஆவதற்கு நீ எங்களுக்கு தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், மஸ்ஜிதுகளிலே வந்து தொழக்கூடிய மக்களாக எங்களை ஆக்கி வைப்பாயாக. இந்த மஹல்லாவை கபூல் செய்து கொள்வாயாக. இந்த மஹல்லாலே வசிக்கக்கூடிய ஒவ்வொரு ஆண் பெண் வயது வந்தவர்கள் அனைவரையும் தொழுகையாளிகளாக ஆக்கி வைப்பாயாக. அதற்கு உதவியாக அனைவரும்.